தினமும் லாபமும் சேரும் பொழுது பண விஷயத்தில் நீங்கள் நீங்கள் எடுக்கிறது தான் முடிவுனாகுது. நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. சூரியனும் புதனுமாக சேர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார்கள். ஏழாம் இடம் என்பது கலத்தரஸ்தானம். கலத்தரஸ்தானத்தை இவர்கள் இருவருமாக சேர்ந்து பார்க்கும் பொழுது கலத்தர யோகம் என்பது உண்டாகிறது. திருமண யோகம், கலத்தர யோகம் என்பது உண்டாகிறது. தனமும் யோகமும் உண்டாகிறது. புதனும் ஆதித்யனும் இணைந்த இந்த நேரத்தில் வாரா கடன்களெல்லாம் வரும். அரசு சப்போர்ட்னால கிடைக்கும். அரசு உதவியினால் பழைய கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் திரும்ப கிடைக்கும். ஒருத்தர் ரொம்ப நாளாக சுற்றிட்டு இருக்கான் சார், என்கிட்ட பணமே தரல சார், அவனை தான் சார் நாங்கள் பொறி வச்சு பிடிச்சிட்டு இருக்கோம், அவன் இங்கே தான் சார் இந்த இந்த ஏரியில தான் சார் ஒளிஞ்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவன் உங்கள் கண்ணுக்கு தென்படுவான். உங்களுக்கு எப்படியாவது அவன் கிடைப்பான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ரெண்டு பதினொன்று கூடிய புத பகவான், புத பகவானின் பொன்னருளாலே சூரியனோடு சேரும் பொழுது ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப பிரகாசமான ஒரு ஃப்யூச்சர் அடையிறீங்க. முக்கியமாக புதன்னா யாரு? புதன்னா மருத்துவம், கிளினிக், கிளினிக்கல் ஆக்டிவிட்டி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களுடையவர்கள், ஃபார்மா கம்பெனி தொழில்களுடையவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த காலம் என்பது இருக்கும். ஃபார்மா, மெடிக்கல் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிக ரொம்ப அருமையான பொன்னான காலமாக இருக்கும்.